ஸோ அப்போ இந்த மாதிரி பேர் வந்து எழுத்துக்களை பார்த்து நேரங்களை பார்த்து வைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
பெயர் தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணமாக இருக்கிறது. பாசிட்டிவா திங்க் பண்றதுக்கான நிறைய மோட்டிவேஷன் கிளாஸஸ் எல்லாம் இந்த உலகம் பூரா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் சொல்றேன், அதெல்லாம் தேவையற்றது. அட்சர நாமத்தில் பெயர் சூட்டுங்கள். ஊரு கூப்பிடணும், உலகம் கூப்பிடணும், மற்றவங்க கூப்பிடணும், பெற்றவங்க கூப்பிடணும், வந்தவங்க கூப்பிடணும், வாச்சவங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. முதல்ல தான் அந்த பேரை தன்னுடைய ஆள் மனசுக்குள்ள கொண்டு போய் பதிவு செய்து விட்டால் அந்த பேர் வேலை செய்யும். ஒரு மனுஷனுடைய வளர்ச்சிக்கு வீழ்ச்சிக்கு எல்லாத்திற்கும் பெயர் தான் காரணம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பெயரியல் பேரரசர் சி.வி. Rajarajan அவர்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெயரை வச்சு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஒரு மனிதன் அப்படின்னு அவர் உங்க பேரை வச்சு எல்லாத்தையுமே முடிவு பண்ணிடலாம், அவங்க பேர் தான் அவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே பண்ணுது அப்படின்னு நிறைய இடத்துல நீங்க சொல்லியிருக்கீங்க. அதை நாங்க பார்த்துருக்கோம். ஒரு மனிதனுக்கு பெயர் எவ்வளவு முக்கியம்?
பெயர் தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணமாக இருக்கிறது. ஒரு மனிதன் சாதிக்கிறார், ஜெயிக்கிறார், வெற்றி பெறுகிறார், வாழ்கிறார் என்று சொன்னால் அதற்கு பெயர் காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு மனிதன் தகாத செயல்களை செயல்பட்டு இந்த உலகத்துல இனி இருக்கிற இழி செயல்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாரா, அதற்கு பெயர் காரணமாக இருக்கிறது. அப்போ ஆக மொத்தத்துல ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி, வெற்றி, தோல்விகளுக்கெல்லாம் அவர் அவர்களுக்கு சூட்டப்பட்டுக்கின்ற பெயர் தான் காரணமாக இருக்கிறது. ஸோ பெயர் தான் உலகத்துல ஒரு முக்கியம். இப்ப மாந்தர்கள், மனிதர்கள், மனிதனுக்கு மனுஷன்னு பெயர் வச்சுட்டா, மனுஷிக்கு மனுஷின்னு பெயர் வச்சா நாட்டுல பிரச்சனையே இருக்காது. இப்ப யானை யானையாக இருக்குது, நரி நரியாக இருக்குது, பூனை பூனையாக இருக்குது, மான் மானாக இருக்கிறது, மரம் மரமாக இருக்கிறது. அதனாலதான் நம்மளுடைய வைரமுத்து அழகாக பாடினார், வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலேன்னார். மனுஷன் எங்க இருக்காரு? கந்தசாமியும் ராமசாமியும் சின்னசாமியும் சீமானும் விஜயும் இருக்காங்களே ஒழிய மனிதர்கள் இல்லை. அப்ப மனிதர்களுக்கு மனிதர்கள் மனுஷன்னு பெயர் வச்சா இந்த நாட்டுல பிரச்சனை வருமா? வரவே வராது. ஆனால் மனிதர்களுக்கு பெயர் வைத்து விட்டால், ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால், இந்த மனிதன் தவறு செய்து விட்டான் என்று நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா எந்த மனுஷனை போய் பிடிச்சிட்டு வர முடியும்? ஆகவே மனிதர்களுக்கு தனித்துவமாக இவன் தான் அவன், அவன்தான் இவன் என்று அடையாளப்படுத்துவதற்கு பெயர் அவசியமாகிறது அல்லவா? அந்த பெயரை யார் சூட்டுகிறது? இறைவனா? இல்லை, மனிதர்கள். மனிதர்கள் யார்? தவறு செய்கிறவர்கள் தான் மனிதர்கள்.
யானை, புலி, சிங்கம், கரடி எல்லாம் எங்கேயும் தப்பு பண்றதே இல்லை. மனுஷன் தானே இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தவறுகளுக்கும் மூல காரணமானவர்களாக இருக்காங்க. அப்ப மனுஷன் தானே மனுஷனுக்கு பேர் சூட்டுனா மனுஷன் தவறு பண்ணுவாங்கல்ல, அந்த தவறை இன்னொரு மனுஷன் திருத்த முடியுமில்ல, அந்த திருத்துற பணியை இந்த ராஜராஜன் செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஓகே. ஸோ ஒரு ஒரு மனிதன் ஒரு விஷயம் வந்து பிறந்ததுலேருந்து ஒரு பேர் வச்சிருப்பாங்க சார். பிறந்ததுலேருந்து வச்சதுலேருந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. படி படிப்புல சரியா இருந்திருக்க மாட்டாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு போவாங்க, அதுலேயும் எல்லாமே அரைகுறையா இருந்திருக்கும், எதுலேயுமே ஒரு தெளிவான ஒரு முடிவு வந்திருக்காது. ஸோ அதுக்குமே பேர் தான் காரணமா?
எல்லாத்துக்கும் காரணம். இப்ப நீங்க ஐந்து வயது வரைக்கும் குழந்தைகள்கிட்ட போய் பாருங்களேன், நிறைய பேர் இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா ஐ சே you think பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, நல்லதை நினை, நல்லதை பேசு, பாசிட்டிவாக திங்க் பண்ணு. பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கான நிறைய மோட்டிவேஷன் கிளாஸஸ் எல்லாம் இந்த உலகம் பூரா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் சொல்றேன், அதெல்லாம் தேவையற்றது, தேவையே இல்லை. இந்த நாட்டில் பிறக்கிற எல்லா குழந்தைகளும் பாசிட்டிவாக தானே திங்க் பண்ணுது. ஒரு ஐந்து வயசு குழந்தைகள்கிட்ட, ஐந்து வயதுக்கு உள்பட்ட அந்த சின்ன வயசுல இருக்க அந்த மழலைகளிடம் போய் சென்று நீ என்னடா ஆக போறேன்னு கேளுங்களேன். எல்லாரும் என்ன சொல்லுவான்? நான் தெண்டுல்கர் ஆக போறேன், நான் விஜய் ஆக போறேன், நான் ரஜினி ஆக போறேன், நான் எம்ஜிஆர் ஆக போறேன், நான் வந்து இந்த நாட்டுல கிரிக்கெட் பிளேயர் கோலி ஆக போறேன், தோனி ஆக போறேன்னு தானே சொல்றாங்க. எந்த குழந்தையாவது நான் கொலை பண்ண போறேன், நான் வெடிகுண்டு வைக்க போறேன், நான் ரேப் பண்ண போறேன்னு எந்த குழந்தையாவது சொல்லியிருக்கா? இல்ல. அப்ப ஐந்து வயது வரைக்கும் எல்லா குழந்தைகளும் சரியாக சிந்திக்குது. திரும்பவும் வைரமுத்து அதுதான் சொல்றாரு, ஐந்து வயது வரைக்கும் சரியாக சிந்தித்த குழந்தை சரியாக பேசுகிறது. அம்மா, அக்கா, தம்பி, டே பேபி, டே செல்லம், ஓ சாதி என்னடா அப்படி என்று கேட்டால் தெரியாது மாமா, தெரியாதுங்கிறான். அதே எட்டாம் வகுப்பு தாண்டினதுக்கு பின்னாடி ஓ சாதி என்னன்னு கேட்டா சாதியை சொல்லுகிறான். அதனாலதான் வைரமுத்து சொன்னார், ஐந்து வயதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைகள்லாம் சரியாக பேசியது, எட்டாம் வகுப்பு மாறினதுக்கு பின்னாடி தப்பு தப்பா பேசுகிறார் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், ஐந்து வயது வரைக்கும் அந்த குழந்தைகளுடைய பேர்களை யாரும் அழைப்பதில்லை. அவருக்குன்னு ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள்லாம் வரமாட்டாங்க. அதனால அந்த குழந்தை நல்லா இருக்கும், நல்லா படிக்கும், நல்லா சிந்திக்கும். ஐந்தாம் வகுப்புக்கு அப்புறம் அவங்களுடைய பேருகளை நிறைய ஸ்கூல்ல போறானா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வராங்களா, வந்துட்டு என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு வீட்லயும் ஆன்டி சுரேஷ் இருக்கான் ஆன்டி, ஆன்டி ரமேஷ் வந்துட்டான் ஆன்டி அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வர்றாங்களா. உடனே அந்த சுரேஷுடைய அம்மா, ரமேஷுடைய அம்மான்னு சொல்லி அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு எல்லாரும் கூப்பிடுறாங்களா. சோ அந்த பேர்களை மற்றவர்கள் உச்சரிக்கிற பொழுது, மற்றவர்கள் அந்த பேர்களை திரும்ப திரும்ப ஆயிரக்கணக்கான பேர்கள் உச்சரிக்கிற பொழுது, அந்த பேருடைய சப்த ஒலி அவனுடைய உடம்பு நரம்பு மண்டலத்துக்குள்ள போய் அவன் அந்த நாட்டுடைய படிக்காதவனா, கெட்டவனா, சாதிக்கிறவனா, ஜெயிக்கிறவனா, தோத்து போறவனாக மாறுறான்.
ஓஹோ.
ஸோ பெயர் தான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணமாக இருக்கிறது.
ஸோ ஒரு மனிதனுக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே அந்த காலத்துல எப்படின்னு தெரியல, இப்போ வந்துட்டு பிறந்த நேரம் கேட்குறாங்க. ஸோ அந்த பிறந்த நேரத்தை வைத்து ஒரு எழுத்து கொடுக்குறாங்க. இந்த இந்த எழுத்துக்கள்ல தான் பேர் வைக்கணும், இத்தனை எழுத்துக்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அதுக்கும் இந்த பேர் வைக்கிறதுக்கும் ஏதாவது இப்போ இந்த எழுத்துக்களுக்கும் அந்த நேரத்துக்கும் வைக்கிற பேருக்கும் ஆஹ் இந்த மூணுமே இணைத்து செய்யும் போது அந்த சக்தி எப்படி வேலை செய்யும்?
இல்லை இல்லை அது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம் வந்து படிக்கலை, கல்வி இல்லை, அல்லது படித்தவர்கள் இடை இடைப்பட்ட ஆயிரம் ஆண்டுகளமாக நம்மெல்லாம் படிப்பு கல்வி அறிவு இல்லாமல் போயிருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு குழந்தை கிராமத்தில் பிறந்துரும். அந்த கிள பிறந்த உடனே என்ன நேரம் பிறந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு நமக்கு கடிகாரம் இல்லை.
ஆமா.
அப்போ குறிச்சி வைக்கிறதுக்கு தேதி இல்லை, என்ன தேதின்னு சொல்றதுக்கு கலண்டர்ல. உடனே அந்த குழந்தையுடைய சத்தத்தை கேட்ட உடனே உடனே அப்பா வந்து குழந்தை பிறந்துடுச்சுன்ட்டு பழங்கள், தேங்காய், வாழைப்பழம் எல்லாத்தையும் வாங்கிட்டு ஐயரை நோக்கி ஓடுவார். எங்கேயோ ஒரு ஊர்ல கிராமத்துல ஒருத்தர் இருப்பார், ஒரு கடை தெருவில். அவர்கிட்ட கொண்டு போய் சொல்லிட்டு, இந்த மாதிரி எனக்கு குழந்தை பிறந்திருக்குங்க, பேர் வைக்கணும் பாரு. எந்த நேரத்துல பிறந்துச்சு? சரியில்லை சாமி. அப்ப வெயில் வந்து உச்சி வெயில் நேரா தலையில அடிச்சு சாமி, குழந்தை சத்தம் கேட்டுச்சும்பாரு. ஓகே, பன்னெண்டு மணி அப்படின்னு எடுத்துக்கிட்டு அன்னைக்கு இருக்கிற பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு குழந்தை சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, கும்பராசி, கா கி கு கே கேல பேர் வையின்றார். ஸோ இவர் என்ன செய்வாரு, கந்தசாமி, கருப்புசாமி, காத்தாய், கருப்பாயி, கண்ணம்மான்னு பேர் வச்சிருவாங்க. நமக்கு அதுதான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த நட்சத்திரங்களை பார்த்து அச்சர நாமத்தில் பேர் சூட்டுங்கள்பாங்க. இந்த நான்கு எழுத்துக்களை தந்துவிட்டு அந்த நான்கு எழுத்துக்கள் ஒரு பேரை வைங்கம்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் படிக்கலை. ஸோ அந்த நான்கு எழுத்துக்குள்ள பேரை வைக்கிறதுல சயின்ஸ் இருக்கா, விஞ்ஞானம் இருக்கா, அறிவியல் இருக்கா, ஆன்மீகம் இருக்கா என்று கேட்டால் இல்லை, இல்லை, இல்லை. நமக்கு ஒரு வழிகாட்டி நம்மளுடைய சோதிடத்தை, ஏன்னா நம்ம சோதிடத்தை எழுதி வைக்கிறதுக்கு ஏட்டெல்லாம் இல்லாத காரணத்தினால வெறும் அச்சர நாமம், அந்த அச்சர நாமத்தில் பெயர் வைப்ப கா கந்தசாமி என்று பெயர் வைத்தால் அவர் சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் பிறந்திருப்பார்னு நாம ஒரு அடையாளமாக வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக அந்த பெயரை வச்சிருக்காங்க. அப்ப அப்போ இருபது முப்பது வருஷம் ஆயிரும். குழந்தைய நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, இவர் அடங்க மாட்டாரு, ஊர்லயே பெரிய ரவுடியா இருப்பாரு, அங்க போவாரு இங்க இருப்பாரு, இப்படி பல சிக்கல் இருக்கும். உடனே வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் கேட்டா இந்த குழந்தைய இவனை எப்படிமா அடக்குறதுன்னு கேட்டா கல்யாணம் பண்ணி வை அடக்கிடலாமாங்க. இப்ப மனைவி வந்தா அடங்கிடுவாருன்னு அர்த்தம் இல்லையா? இப்ப மனைவி எவ்வளவு பெரிய ரவுடின்னு பாத்துக்கங்க. ஸோ அப்ப என்ன ஆகும், அப்ப பொருத்தம் பார்ப்பாங்கல்ல. அந்த பொருத்தம் பார்க்கிற பொழுது எல்லாம் அந்த சோதிடரை கூட்டியாந்து உட்காந்து வச்சுட்டு, எங்கம்மா எப்ப பிறந்தீங்க, என்ன தேதி, உன் பேர் என்னன்னு கேட்கிற பொழுது, எனக்கு பிறந்த ராசி நட்சத்திரம் அதெல்லாம் தெரியாதியா, எப்பா நீ பிறந்த தேதி நட்சத்திரம் இருக்கா தெரியாதியா, சரி உன் பேரை சொல்லு அப்படின்னா முதல் பேரு ராஜ கனகராஜா என்று சொன்னால் கனகராஜா கந்தசாமி என்றால் கா என்று எழுத்துக்கொண்டு சதய நட்சத்திரம் என்று தீர்மானித்து விடுவார். சரி எப்பொழுது நீ பிறந்த அப்படின்னு கேட்டா தாத்தா கிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா தாத்தாவுக்கு நேத்து என்ன சாப்பிட்டான்னு தெரியாது. பாட்டியை கூப்பிடுவாங்க. பாட்டியை கூப்பிட்டு இவன் எப்பம்மா பிறந்தான் அப்படின்னு கேட்டா, நேரு இல்லப்பா நேரு, நேரு செத்து கரெக்டா மூணாவது நாள் இவன் செத்தா பிறந்தாப்பாங்க. உடனே அவன் நேரு எப்ப பிறந்தாருங்கிற வருஷத்தை வைத்துக்கொண்டு அந்த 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 வருஷத்துல சதய நட்சத்திர கும்பராசி எப்ப வருதுன்னு கேட்டுட்டு அதை வைத்துக்கொண்டு பஞ்சாங்கத்தை பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைப்பதற்காகத்தான் அது பயன்பட்டு இருக்கிறது ஒழிய வேற எந்த விஞ்ஞானமும் சயின்ஸும் இல்லை. இப்ப இந்து மதத்தை சேர்ந்த, அது குறிப்பாக நம்ம நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் அல்லது ஆந்திரா போன்ற இந்த தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான் இந்த நட்சத்திரங்களை பார்த்து பெயர்களை சூட்டுகிற வழக்கம் இருக்கிறது. சோ நட்சத்திரங்களை பார்த்து பெயர்களை சூட்டுவது மூலமாக நாடாள முடியுமா, இந்த தேசத்தை ஆள முடியுமா என்றால் வைக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் முடியாது, அந்த பேரால் இவன் சீரழிந்து போயிடுவார், அந்த பேரால் இவருடைய வாழ்க்கை மோசமாகி விடும் என்று சொன்னால் அந்த நட்சத்திரங்களோட பெயர்களை விட்டுட்டு வேற நல்ல பேர் அவருடைய பிறந்த தேதிக்கு ஏற்ற அவருடைய எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு அவருடைய குடும்ப உறுப்பினருடைய வளர்ச்சியை எடுத்துக்கொண்டு அவன் எதால் அவன் எதற்காக பிறக்கப்பட்டிருக்கிறானோ அந்த சாதனைக்கு எந்த பேர் சூட்டாகிறது என்று பார்த்து பேர் சூட்டுகிற வேலைகளை தான் ராஜராஜன் செய்கிறேன். வெறுமனமே நட்சத்திரங்களை பார்த்து பேர் வைப்பதில்லை. நட்சத்திரங்களுக்குள் பேர் வந்தால் சந்தோஷமாக பேர் வைக்கிறதிலேயே நான் தயங்குவதில்லை.
ஓகே, சோ அப்போ இந்த மாதிரி பேர் வந்து இந்த எழுத்துக்களை பார்த்து நேரங்களை பார்த்து வைக்கிறதெல்லாம் வேஸ்ட்னு சொல்றீங்க.
இல்ல, அது பயன் இருக்கு. எண்பத்தஞ்சு சதவீத பேர் இந்த நாட்டில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பதினஞ்சு சதவீதம் பேர் தான் இந்த உலகத்தில் ஜெகஜோதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல எந்த தேசத்தை எடுத்தாலும் எந்த நாட்டை எடுத்தாலும் அந்த நாட்டில் வாழுகின்ற மக்களின் ஜனத்தொகையில் பதினஞ்சு சதவீத பேர் தானே இந்த உலகத்தை எல்லா பாக்கியத்தையும் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். மிச்சம் எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த உலகத்தில் துன்பமும் துயரமும் தொல்லையும் பிரிவும் கஷ்டமும் பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், இப்படி நட்சத்திரங்களை பார்த்து பெயர் சூட்டுவதோ அல்லது தவறான பெயர்களை சூட்டுவதுடைய விளைவு அந்த பெயரால் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்பதுதான் எனது கண்டுபிடிப்பு.
சரி சரி சார், நீங்க சொல்றது இந்த ஒரு விஷயம் கரெக்ட். அந்த காலத்துல ஒரு விஷயம் பண்ணுவாங்க, படம் ரிலீஸ் ஆயிருக்கும், அந்த படத்துல இருக்க ஹீரோ பேர் வைப்பாங்க, அந்த படத்தோட பேரையே வைப்பாங்க. சோ அது சில இடங்கள்ல இன்னும் சில கிராமங்கள்ல சில இதை இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கும் அந்த
இல்ல, நிறைய பேர் இப்ப சாந்தி என்னைக்கு வந்து இப்ப சாந்திங்கிற படம் வந்ததோ அல்லது சிவாஜி கணேசன் சாந்தி தியேட்டரை வந்து பண்ணதோ, சிவாஜி கணேசனுடைய மகளுக்கு வந்து எப்பொழுது சாந்தி என்று பெயர் வைத்தாரோ, அவர் சாந்தி தியேட்டர் என்று வைத்தாரோ, நிறைய பேர் அன்னைக்கு சாந்திகளை வர ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நிறைய பார்த்துட்டீங்கன்னா படங்களுடைய பேருகளை வச்சிருக்காங்க. ஆனால் அந்த படத்தில் இருக்கின்ற அந்த கதாபாத்திரத்துல இருக்கிற அந்த பேர் அவர்களுக்கு சூட்டாகிறதா என்று பார்க்கணும்.
அப்ப நிறைய பேர் அந்த பேர்களை வச்சுக்கிட்டு வெற்றி பெற்றிருக்க. எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த பேர் வேணாலும் நீ வைத்துக்கொள், அந்த பேரால் உனக்கு வாழ்வு கிடைக்கிறதா, வளம் கிடைக்கிறதா, உனக்கு கணவனும் மனைவியும் அந்யோன்யமா அன்பா இந்த உலகத்துல இனி இல்லைங்கிற அத்தனை சந்தோஷத்தை அடைவதற்கு அந்த பேர் ஒத்ததாக இருக்கிறதா, எந்த பேரை வேணாலும் வைத்துக்கொண்டு வெற்றி பெறு என்பதுதான் எனது கண்டுபிடிப்பு.
ஒரு மனிதனோட பேருக்கும் பிறந்த ராசிக்கும் என்ன சார் தொடர்பு இருக்கு?
இல்லை, ராசியை வைத்துக் கொண்டு தானே பெயர் வைக்கிறாங்க. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, அதானே சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், சதய நட்சத்திரம் கும்பராசி என்றால் அவங்க சா காக்கி கூல பேர் வைங்கன்னு சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பா. இப்ப கோவிலுக்கு போனாவே என்ன கேட்பாங்க?
ஆமா ஆமா.
பேர் என்ன, நட்சத்திரம் என்ன, ராசி என்ன?
ஸோ முதல்ல உன்னுடைய ஏன், ஆமா, ஏன் என்றால் பெயர் வைக்கிறாங்க. இப்போ நான் வந்து பெயர் மாற்றம் செஞ்சிடுறேன். ச இப்போ வந்து கந்தசாமின்னு ஒருத்தர் வந்தார்னா அவரை தூப்பு கூப்பிட்டு வேற ஒரு பேர் வெங்கட்ராமன் வெங்கட வெங்கடேசன்னு பேர் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கோயிலுக்கு போன உடனே அவர் வந்து என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ வெங்கடேசன் சொன்னால் வேற ஒரு நட்சத்திர ராசியை சொல்லிடுவார். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், முதல்ல உன்னுடைய பிறந்த நட்சத்திரத்தை சொல்லு, ராசியை சொல்லு, அதுக்கப்புறம் இந்த பேரை சொல்லுங்கன்னு சொல்கிறோம். ஸோ ஏன் பெயரை சொல்லுகிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய நட்சத்திர ராசியை கண்டுபிடிப்பதற்காகத்தான். அதற்காக உன் பெயரை சொல்லுங்கிறாங்க. கான் சொன்ன உடனே அவர் சதய நட்சத்திரம் கும்பராசின்னு சொல்லிடுவார். பெயருக்கு ஆட்சினை பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம்ல, அதனுடைய விளைவுதானே ஒழிய அதுக்கும் சயின்ஸுக்கும் அதுக்கும் விஞ்ஞானிக்கும் அதுக்கும் அறிவியலுக்கும் அதுக்கும் இந்த நாட்டில் இருக்கிற மனிதனுடைய வளர்ச்சிக்கும் மகத்தான முன்னேற்றத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
ஒரு மனிதனோட பேரும் அவங்க பிறந்த நேரமும் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு வைக்கிற பேரும் சார், அது என்ன மாதிரியான சக்தி உருவாக்குது?
ஒரு பெயர் மாற்றம் செய்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இப்போ ராஜராஜன் சாதாரணமாக இல்லைங்கிற கஷ்டப்படுகிற துன்பப்படுகிற இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து அவருக்கு பெயர் மாற்றம் செஞ்சிடுறேன். அந்த பெயர் மாற்றம் செய்தால் அவர் என்ன ஆவார் என்றால், அந்த பேருக்குரியவராக அவர் மாறுவதற்கான பல பயிற்சிகளை வச்சிருப்போம். ஓவர் நைட்ல பெயரை மாற்றம் செஞ்சுட்டா அவர் உலகத்துல வெற்றி பெற முடியாது. அந்த பேருக்குரியவராக மாறணும். அந்த பேரை தன்னுடைய ஆள் மனசுக்குள்ள கொண்டு போய் பதிவு செய்யணும். அதுக்கான பயிற்சி வகுப்புகளை வச்சிருக்கேன். அந்த பேரை சான் பண்றது, எழுதுறது, சொல்றது, கண்ணாடி பயிற்சி, மெடிடேட் மூலமா அந்த பேரை சூப்பர் கான்சியஸ் மைண்ட்ல கொண்டு போய் பதிவு செய்யறதுக்கான பயிற்சிகளை செய்யணும். ஊரு கூப்பிடணும், உலகம் கூப்பிடணும், மற்றவங்க கூப்பிடணும், பெற்றவங்க கூப்பிடணும், வந்தவங்க கூப்பிடணும், வாச்சவங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. முதல்ல தான் அந்த பேரை தன்னுடைய ஆள் மனசுக்குள்ள கொண்டு போய் பதிவு செய்து விட்டால் அந்த பேர் வேலை செஞ்சிடும். ஸோ அந்த பேருக்குரியவராக மாறுகிற பொழுது அந்த பெயரை மாற்றியவர்கள் அந்த பேருக்குரியவராக மாறிவிட்டால் அவர்கள் எதையெல்லாம் நினைக்கிறார்களோ அது எல்லாம் நடந்துவிடும். எதெல்லாம் ஒருத்தன் மனுஷன் ஆசைப்படுகிறானோ அதெல்லாம் கிடைச்சிடும். ஒரு மனிதனும் ஒரு மனுஷி ஆசைப்படுகிறது எல்லாம் கிடைச்சிட்டா நாட்டுல ஏதாவது பிரச்சனையா என்ன? அத்தனையும் கிடைச்சிடும். ஆனால் ஒரே ஒரு அண்டர்லைன் இருக்கு, எதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இறைவனால் எழுதப்பட்டிருக்கிறதோ அது மட்டுமே ஆசை வரும். அப்ப ஆசைப்படுறதெல்லாம் கிடைச்சிடும், கிடைக்கிறது மட்டுமே ஆசைப்படுவாரு. உலகத்துல எந்த சிக்கலும் இல்லாம வாழ்ந்துட முடியுங்கிறது தான் என்ன பெயரியல் தத்துவத்தினுடைய கோட்பாடு.
ஒரு மனிதனை வந்துட்டு ஒரு பேர் வச்சு அந்த பேரை சொல்லி கூப்பிடும்போது அந்த பேர் வந்து அவங்களோட தொழிலுக்கும் சரி, அவங்கள சுற்றி இருக்கிற நிறைய விஷயங்களுக்கு பணம் பணம் வரவுக்கு, இப்போ ஒரு கூப்பிடுற ஒளியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என் பேரை சொல்லி இப்போ கூப்பிடுறாங்கன்னா அந்த பேர் தான் உனக்கு எல்லாமே. ஒரு தொழில் செய்றியா, அதுக்கும் உன் பேர் தான் நின்று பேசும். உனக்கு பணம் வரவு வரணுமா, அதுக்கும் உன் பேர் தான் நின்று பேசும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை சார்?
இல்லை, அதுதான் நூறு மடங்கு உண்மை. ஒரு மனுஷனுடைய வளர்ச்சிக்கு, வீழ்ச்சிக்கு எல்லாத்திற்கும் பெயர் தான் காரணம். பெயருங்கிறது இந்த உலகத்தில் வேற ஒன்றும் இல்லை. அது ஒரு சத்தம், அது ஒரு சத்தம், அது ஒரு ஓசை, அது ஒரு ஒலி, அது ஒரு ஓங்காரம். அதுதானே, வேற ஒன்றும் இல்லைல்ல. அப்போ பேரில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சத்தத்தை கேட்டால் நம்ம சந்தோஷமாக பேசுகிறோமில்ல. ஒரு பாடலை கேட்குற பொழுது, இளையராஜாவுடைய பாடலை கேட்குற பொழுது ஒரே ஆனந்த கூத்தாடுகிறோம் அல்லவா? அதையே சோக கா சோக பாடலை கேட்குற பொழுது நம்ம சோர்ந்து போய் அதை சவுண்டை குறை அப்படின்னு சொல்கிறோம்ல. சில பாடல்கள் நம்ம மனசுக்குள்ள ஒத்துக்க மாட்டேங்குதுல்ல. சில பாடல்கள் காதில் கேட்கறதுக்கு, இன்னைக்கு இருக்கிற பாடல்களை கேட்கிற பொழுது எங்களை போன்ற பெரியவர்கள்லாம் வந்து அது சத்தத்தை குறைங்கிறோம்ல, அது ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது, சத்தம் தான் வருதுன்னு சொல்கிறோம்ல. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து அது சத்தம் இல்லை, சத்தத்துக்குள்ள வார்த்தை இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல. மொத்தமும் மொத்தமும் அவர்கள் தானே அந்த பாடல்களை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சில இசைகள் சில பேருக்கு பிடிக்குது, சில இசைகள் சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது இல்லை. அப்ப பேர் என்பது ஒரு வார்த்தை தான். ஸோ வாங்கம்மா உட்காருங்கம்மான்னா சந்தோஷமா இருக்கு, மூஞ்சா இது அப்படின்னு சொல்ற பொழுது உடல்ல வேதியியல் மாற்றம் வருது இல்லை, கோபம் வருது இல்லை, ஓ மூஞ்சி கூட ஏன் மூஞ்சி நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு தோணுது இல்லை.
கண்டிப்பா.
அப்போ வெறும் வார்த்தை நம்ம உடம்புள்ள ஆத்திரத்தையும் கோபத்தையும் உண்டு பண்ணுது என்று சொன்னால், அப்போ பெயர் என்கிறது ஒரு சப்தம் தானே, ஒளி தானே, ஓசை தானே. அது உங்களுக்கு ஆத்திரத்தையும் கோபத்தையும் உண்டு பண்ணக்கூடியதாக இருந்தால் எந்த நேரமும் இந்த நாட்டில் பிரச்சனைகள் வருவதற்கு அதுதான் காரணம். சாதாரணமாக ஒருத்தர் பஸ்ல ஏறிட்டார், பஸ்ல ஏறினா என்ன நடக்குது? ஆத்திரத்தால் நிரம்பி இருக்கிறவர்கள் அவர்கள் வந்து என்ன செய்யறாரு, காலை வந்து யாராவது காலை அவரே மிதிச்சிருவார். என்னப்பா காலை மிதிச்சுட்டு ஒரு சாரி கூட கேட்க மாட்டேன்னு கேட்டா அவன் என்ன சொல்றான், ஒரு காலை எங்கடா வச்சிருக்க, காலை நீ ஏன் ரோட்ல வச்சேன்னு கேட்பான். அதே மாதிரி அவனுடைய காலை திருப்பி நம்ம மிதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏன்டா காலை மிதிச்சேன்னு வம்புக்கு வர்றான். உடனே பஸ்ஸை நிறுத்துமா, அவன் வன்னியருமா, அவன் அந்நியருமா, நாட்டில் சாதி கலவரம், பிரச்சனை, அடித்தடி, எல்லாத்துக்கும் மூல காரணம் எது தெரியுமா? கோபம் தானே. ஒரு மனுஷன் ஆசை. இன்னைக்கு ஜெயிலில் இருக்க அத்தனை கைதிகளையும் கொண்டு வாங்க, நல்லவனாக்குறேங்கிற இந்த ஜெயிலுக்கு போனவர்கள், இன்னைக்கு ஆத்திரப்பட்டு இந்த நாட்டில் தகாத செயல்களை செய்கிறவர்கள் எல்லாம் யார் என்று சொன்னால் கோபத்தால் வந்த வினைவுதான்.
ஓகே.
எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் ஆத்திரப்பட்டிருக்க கூடாது, நான் கோவப்பட்டிருக்க கூடாது, நான் கோ கொஞ்சம் கோவப்படாமல் இருந்தால் நான் இந்த கொலையை செய்திருக்க மாட்டேன், இந்த துன்பத்தை செய்து இருக்க மாட்டேன், இப்படியான வார்த்தைகளை நான் பேசியிருக்க மாட்டேன், இப்படி நான் தொலைஞ்சு போயிருக்க மாட்டேன், எல்லாம் என் ஆத்திரத்தால் வந்த வினைதான் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அந்த ஆத்திரம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுடைய பெயர்களிலிருந்து வருகிறது.
அந்த பெயர் அவர்களுக்கு ஆத்திரத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. அப்பொழுது யாராவது சிறிய தவறுகளை செய்கிற பொழுது அவர்களுக்கு தாங்கொன்னா துன்பத்தையும் கோபத்தையும் வருகிறது. அதன் மூலமாக இன்னை வன்முறை தூண்டுவதற்கு, வன்முறைகள் கலாச்சாரம் வருவதற்கு, போதை போதை கலாச்சாரம் வருவதற்கு இந்த நாட்டில் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் மூல காரணம் கோபம்தான், ஆத்திரம்தான். அந்த ஆத்திரத்தையும் கோபத்தையும் தருகிறது முறையற்ற பெயர்களால் தான்.
Thank you sir.
நன்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள் ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.